ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லா குட்டீஸ்க்காகவும் புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையம் வழங்கும் சுட்டீஸ் குட்டீஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய முதல் செயல் தான் நம்ம மேலே இருக்க சிறந்த அபிப்பிராயத்தை உருவாக்கும். அதுவும் நம்ம முதல் நாள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம், ரொம்ப உற்சாகமாக இருப்போம். அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் தயக்கமும் இருக்கும். இந்த மாதிரியான உணர்ச்சிகள் எல்லாமே பொதுவாக எல்லா குட்டீஸ்க்கும் வரக்கூடியது தான். அந்த முதல் நாளுக்காக நம்மளை நம்ம எப்படி தயார்படுத்திக்கணும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம இப்போ பார்க்கலாம். சம்மர் வெக்கேஷன்லாம் முடிஞ்சு ஸ்கூல் இப்போது ரீஓப்பன் ஆக போகுது. ஸோ எல்லா குட்டீஸும் ஸ்கூலுக்கு எப்படி தயாராகணும் அப்படின்றத பற்றி இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிற அன்றைக்கி நம்ம எல்லாருமே சீக்கிரமாக எழுந்து கிளம்ப ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி முன்னாடி நாள் நைட்டே சில விஷயங்கள்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஃபேவரட் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, பென்சில், பென், ஸ்கெச்சஸ் இதெல்லாமே நம்ம பேக்கில் பேக் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி உங்களோட நோட் புக்ஸ், புக்ஸ் இது எல்லாத்துக்குமே கவர் பண்ணி லேபிள் ஒட்டி அதில் உங்கள் நேமுமே எழுதி வச்சுக்கணும். அப்போ தான் அது தொலையாமல் இருக்கும். உங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக கர்ச்சிஃப் தேவைப்படும். ஸோ அதையே எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களை ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறதுக்காக வாட்டர் பாட்டில், நம்ம ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக snacks box, lunch bag, lunch box இது எல்லாத்தையுமே நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாளே நைட்டு உங்களுடைய ஷூஸ் எல்லாம் வந்து பாலிஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளை நீட்டாக காட்டுற யூனிஃபார்மை அயன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கடைசி நேரத்தில் அம்மாவை வந்து தொந்தரவு பண்ணாமல் உங்களுடைய கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஹேர் பேண்ட், ஹேர் ரிப்பன்ஸ் இதெல்லாமே எடுத்து வச்சிடணும். பாய்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய டையு, பெல்ட்டு, ஷாக்ஸ் இதெல்லாமே எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதெல்லாமே நம்ம முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஸ்கூலுக்கு போகிற அன்னைக்கு ஈஸியாக இருக்கும். நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறளோட ஸ்டார்ட் பண்ணலாம். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. இந்த திருக்குறளுடைய பொருள் என்னன்னா, மழைநீர் நம்மளுக்கு உணவுப் பொருட்களை விவசாயம் மூலயமா விளைவிக்க பயன்படுற மாதிரி மேலும் மழைநீர் வந்து சுத்திகரிக்கப்பட்டு நம்மளுக்கு குடிநீராகவும் பயன்படுகிறது. அதனால் குட்டீஸ் நீங்கள் எல்லாரும் மழைநீரை சேமிக்க கற்றுக்கோங்க. அடுத்து எம் திலகம் மேம் உங்களுக்காக இப்போ ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்ல போகிறாங்க. அது என்னன்னு பார்த்துட்டு வரலாமா?
ஒரு ஊரில் ஒரு ராமு சோமு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, வீட்டில் இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எங்கன்னா பிக்னிக் போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணாங்க. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, சரி நம்ம ஒரு காட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. காட்டுக்கு போகலான்னு சொன்ன உடனே காட்டுக்கு போகிறாங்க, பயணம் போகிறாங்க. போயிட்டு அங்கே எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டிலேருந்து போகும்போது நிறைய ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துன்னு போவாங்கள்ல, அம்மா நம்மளுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுப்பாங்க. நம்ம எங்கன்னா வெளியில் போகிறனாலே அம்மா நிறையா ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. அப்போ அந்த ஸ்நாக்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கின்னு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, சுற்றி பார்த்துட்டு உக்காடுறாங்க. ஒரு இடத்துல உக்காந்து என்ன பண்ணுறாங்க, நிறைய ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போட்டுட்டு போயிடுறாங்க. இங்கே பாருங்கள் என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள், எல்லாத்தையும் குப்பை, இது ஜூஸ் பாட்டிலு, அப்புறம் இங்கே பாருங்கள் இது ஒரு ஜூஸ் பாட்டிலு, மீன் முள், அடுத்தது ஜூஸ் டப்பா, நிறைய கேரி பேகு, இதெல்லாம் என்ன பண்ணுறாரு, இந்த காட்டிலேயே போட்டு போயிடுறாங்க. ரெண்டு பேருமே காட்டிலேயே போட்டு போயிடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, போட்டு இவங்க போய் இவங்கமான்னு போயிடுவாங்க. அப்போ அந்த குப்பையெல்லாம் எங்கே போவோம், எதனா ஒரு இடத்துல போய் அடைச்சிக்கும். ஒரு 2 நாள் சென்று ரொம்ப மழை பெய்யுது. மழை பெஞ்ச உடனே அந்த மழையில் காற்றடிக்குமா, அந்த காற்றடிச்சு ஆறில் போயிட்டு அடைச்சிக்குது பாருங்கள். எல்லாமே போயிட்டு அந்த டப்பா எல்லாமே போய் அடைச்சிக்குது. அடைச்சினோடனே இதில் மீன் இருக்குங்க இல்லைங்களா, அந்த தண்ணி குடிக்கும்போது என்ன ஆகும், மீன் அந்த இந்த ஜவுத்தாலாம் அந்த மீன் வாய்க்குள்ளே போயிடும். அது மூச்சு திணறல் வந்து அது செத்து போயிடும். அப்புறம் அடைச்சிக்கணுன்னு இந்த மீனெல்லாம் நிறைய சாப்பிட்டு செத்து போயிடுது பாருங்கள். இந்த பறவைக்கு பாருங்கள், இந்த பறவைக்கு வந்து இந்த கவர் வந்து என்ன ஆகுது, இந்த கவரு இது ஃபுல்லாக உள்ளே மாட்டிக்குது. இதால் பறக்க முடியுமா? பறக்கவே முடியாது. என்ன ஆகும், பறக்க முடியாது, அது இறந்து போயிடும். சரிங்களா, இறந்து போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த குப்பையெல்லாம் எங்கேயுமே தேவையில்லாத இடத்துல நம்ம குப்பையை போடக்கூடாது. அப்போ இவங்க இந்த குப்பை போட்டவங்களுக்கு எப்படி தெரியும் நம்ம இவ்வளோ குப்பையை நம்ம போட்டோம் அப்படின்ட்டு? அப்போ செய்தியெல்லாம் சொல்லுவாங்க, மறுநாள் செய்தியில் வரும், டிவியில் பார்த்துக்கினே இருப்பாங்க. இந்த குப்பையை இந்த விலங்குகளாக இறந்து போயிடுச்சுன்னு சொன்ன உடனே அந்த ராமும் சோமுவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டு ஐயோ நம்மளால் நம்ம குப்பை போட்டோம், இந்த குப்பையால் இந்த விலங்கு இந்த மீனுங்க எல்லாமே இறந்து போயிடுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க அவங்க ஃப்ரெண்டுங்க கூட ஒரு 4-5 ஃப்ரெண்டை இட்டுன்னு வந்து இங்கே பாருங்கள், காட்டில் வந்து அவங்க ஃப்ரெண்டெல்லாம் எல்லா வகை குப்பையும் எடுத்து தனித்தனியாக குப்பையெல்லாம் பிரித்து வைக்கிறாங்க. தனித்தனியாக குப்பையெல்லாம் பிரித்து வச்சு குப்பை வண்டியில் அப்புறம் கடலில் இருக்கிற குப்பை, ஆறில் இருக்கிற குப்பை எல்லாத்தையும் தனித்தனியாக பொறுக்கிறாங்க. பொறுக்கி பேக் பண்ணுறாங்க பாருங்கள். பேக் பண்ணி வச்சு குப்பை வண்டியை வர வச்சு அந்த குப்பையெல்லாம் கொடுத்துட்றாங்க. அப்போ நம்ம பயணங்கள்லாம் போகும்போது குப்பையை கண்ட இடத்துல நம்ம போடக்கூடாது. சரிங்களா? குப்பையை கண்ட இடத்துல போடுவீங்களா? போடக்கூடாது. குப்பையை குப்பை தொட்டி உள்ளதான் நம்ம போடணும். சரிங்களா? பிளாஸ்டிக் பைக்கு நம்ம இப்போ ஒரு பாட்டு பாட போகிறோம். நெகிழி பை பிறந்ததடா நிறைய காற்றில் பறந்ததடா, நெகிழி பை பிறந்ததடா நிறைய காற்றில் பறந்ததடா, விலையே இல்லா பொருளாக வீடு தேடி வந்ததடா, விலையே இல்லா பொருளாக வீடு தேடி வந்ததடா. பாருங்க, இந்த பிளாஸ்டிக் பை என்ன ஆகுது, நம்மளுக்கு போய் கடையில் போய் வாங்கினாக்கா நிறையா சும்மாவே கொடுப்பாங்க. அந்த பையை எடுத்துன்னு வந்து அதில் காய்கறிலாம் போட்டு எடுத்துன்னு வந்து வீட்டில் எடுத்துன்னு வந்து நம்ம காய்கறிலாம் போட்டு அந்த பையை தூக்கி விட்டு கடாசிடுவோம். இந்த பையால் நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வருது தெரியுங்களா? இந்த பைய போய் என்னாகும், மண்ணில் போய் அடைச்சிக்கும். மண்ணில் அடைச்சிக்கின்னு சூரிய ஒளியை போகக்கூடாது, மழை நீரை போகக்கூடாது. அப்போ விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை மறுசுழற்சியும் பண்ண முடியாது, ஏன்னா ஈசன் த்ரோ கப்பு இது எதுவுமே மறுசுழற்சி பண்ண முடியாது. இது பாருங்கள், இது துணிப்பை. இந்த துணிப்பைக்கு ஒரு பாட்டு பாடுவோமா? துணிப்பை என்பது எளிதானது, துணிப்பை என்பது எளிதானது, தூக்கி போட்டால் உரமாகும், தூக்கி போட்டால் உரமாகும். பிளாஸ்டிக் பை அழகானது, தூக்கி போட்டால் விஷமாகும், தூக்கி போட்டால் விஷமாகும். துணிப்பை என்பது எளிதானது, தூக்கி போட்டால் உரமாகும். நீங்கள் எங்கே போனாலும் துணிப்பை எடுத்துக்கின்னு தான் போகணும். பிளாஸ்டிக் பையை நம்ம எடுத்துக்கினே போகக்கூடாது. பிளாஸ்டிக் பை அங்கே கொடுத்தாலும் வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லணும். பிளாஸ்டிக் பையில் நிறைய நம்மளுக்கு அப்புறம் பாருங்கள், டீ வாங்க போனாக்கா பிளாஸ்டிக் பையில் தான் நீங்கள் வாங்கிட்டு வரீங்க. அதில் வந்து என்னாகும், டயாக்சைன் என்ற ஒரு வாயு வெளிவரும். அது வந்து என்னாகும், அதில் கலந்துக்கும். கலந்துட்டு அது நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு புற்றுநோயை உண்டாக்கும். அப்புறம் தோல் வியாதியை நம்மளுக்கு உருவாக்கும் அது. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணுன்னாக்கா இந்த பிளாஸ்டிக் பொருளை நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. எப்போ பாரு நம்ம போயிட்டு போயிட்டு பரோட்டா வாங்கிட்டு வாங்க, அப்புறம் லூடன்ஸு வாங்கிட்டு வாங்க, எல்லாம் எதில் வாங்கிட்டு வராங்க? பிளாஸ்டிக் பையில் தான் வாங்கிட்டு வராங்க. அந்த பிளாஸ்டிக் பையில் தான் நம்மளுக்கு கட்டி கொடுக்குறாங்க. அதனால் நம்ம எதுவுமே பிளாஸ்டிக் பொருளை நம்ம வாங்கவே கூடாது, சரிங்களா? அடுத்தது நம்ம ஒரு மரம் வைக்க போகிறோம். நம்ம ஒரு பாட்டு பாடலாம். தாத்தா வைத்த தென்னை மரம் இளநீர் தருது, இளநீர் தருது. தாத்தா வைத்த தென்னையோ இளநீர் தருது, இளநீர் தருது. பாட்டி வைத்த கொய்யா மரம் பழங்கள் நிறைய தருகிறது. பாட்டி வைத்த கொய்யா மரம் பழங்கள் நிறைய தருகிறது. அப்பா வைத்த மாஞ்செடியோ அல்வா போன்ற பழம் தருது. அப்பா வைத்த மாஞ்செடியோ அல்வா போன்ற பழம் தருது. அம்மா வைத்த முருங்கையோ அளவில்லாமல் காய் தருது. அம்மா வைத்த முருங்கையும் அளவில்லாமல் காய் தருது. அண்ணன் வைத்த மாதுளையோ கிண்ணம் போல் பழம் தருது. அண்ணன் வைத்த மாதுளையோ கிண்ணம் போல பழம் தருது. சின்னஞ்சிறுவம் நானும் ஒரு செடியை வச்சு வளர்த்திடுவேன். சின்னம் சிறுவன் நானும் ஒரு செடியை வைத்து வளர்த்திடுவேன். பாருங்க, இந்த சின்னஞ்சிறுவர் செடி வைக்கிறாரு. இந்த செடினாவும் மரமாகவும் இந்த மரம் வந்து பெருசாகி நம்மளுக்கு காய் தரும், கனி தரும், நல்ல சுவாசிக்க காற்று தரும், அப்புறம் நிற்கிறதுக்கு நிழல் தரும், அப்புறம் மண் அரிப்பை தடுக்கும், அப்புறம் நிலத்தடி நீரை உறிஞ்சதுக்கு நிறைய வாய்ப்புகள் தரும். அடுத்தது அந்த மரத்தில் வந்து நிறைய குருவிகள்லாம் நிறைய கூடு கட்டும். நிறைய மரம் அழிக்கிறதுனால நம்ம மரம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு மரம் நம்ம வளர்க்கணும்.
ஸ்டோரி எல்லாரும் பார்த்தீங்களா? எல்லா குட்டீஸ்க்கும் ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சா? இதே மாதிரி நம்ம வெக்கேஷனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகும்போது நம்ம ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு கீழே போட்டுருவோம். அந்த மாதிரி போடாமல் டஸ்ட்பின் எங்கே இருக்கோ அந்த டஸ்ட்பினில் தான் நம்ம குப்பைகளை போடணும். அதே மாதிரி ரோட்டில் போகும்போது நம்ம குப்பைகளை போடக்கூடாது. அதனால் யாருக்காவது அடிபடக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் குப்பைகளை குப்பை தொட்டியில் மட்டும்தான் போடணும். அதே மாதிரி நம்ம ஸ்கூல் பெஞ்சு கீழேயே நம்ம குப்பைகளெல்லாம் போடுவோம். அந்த மாதிரி குப்பைகளை போடாமல் குப்பை தொட்டியில் போயிட்டு நம்ம குப்பைகளை போடணும். அழும் பிள்ளை பால் குடிக்குமாம். அதாவது முயற்சி செய்தவன் பயனை பெறுவானாம். அப்படி முயற்சி செஞ்சு சாதிச்ச குட்டீஸை பற்றி இன்றைய உன்னால் முடியும் பகுதியில் பார்க்கலாம். ஹயா ஃபாத்திமா தனது 10 வயதில் யோகாவில் பூர்ண பூஜங்காசனா யோகாசனத்தில் 13 minutes 27 seconds பண்ணி இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. டூடர் செல்வன் தனது 2 வயதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, சர்க்கிள், ரெக்டாங்கிள், ட்ரையாங்கிள், இந்த மாதிரி 10 ஷேப்ஸை வித்தின் 29 செகண்ட்ஸில் சொல்லி இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதாவது ஒரு பொறுமையின் சிறப்பை பற்றி சொல்கிறாங்க. வேகமான பாதையில் செல்ல வேண்டாம். நீங்கள் இப்போது அவசரமாக இப்போவே சாதிச்சே ஆகணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் பறக்க விரும்பினால், அதாவது நீங்கள் சாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய முழு ஈடுபாட்டை போடும்போது உங்களாலேயும் நிச்சயமாக சாதிக்க முடியும். பாய் குட்டீஸ், மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பிரியதர்ஷினி.